ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் கொண்டக்கடலை பிரியாணி சுலபமாக சிக்கன் பிரியாணி போல் டேஸ்ட்டாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள்.
சிக்கன்
முதல் முறையாக செய்கிறவங்க கூட இது போல் செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டு நல்லா வரும். வாங்க எப்படி செய்கிறது பார்க்கலாம். கொண்டக்கடலை பிரியாணி செய்கிறதுக்கு உங்கள் வீட்டில் எந்த அரிசி இருக்கோ அந்த அரிசி எடுத்துக்கோங்க. 10 நிமிஷம் முன்னையே ஊற வச்சிடுங்க. அரிசி முதல்ல நான் ஊற வச்சுட்டேன். இது போல் முதல்லயே ஊற வச்சு சாதம் செய்யும்போது கொண்டக்கடலை பிரியாணி பொல பொலன்னு சாஃப்டாக இருக்கும்.
கொண்ட அடுக்கும்
அடுத்ததாக இதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். 100 கிராம் போல் சின்ன வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன்.
பெரிய
3 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். எங்கள் வீட்டில் நான் எப்படி செய்யணும் அது போல் மசாலா அரைச்சி கொண்டக்கடலை பிரியாணி செஞ்சுருக்கேன்.
எங்க
இது போல் செஞ்சிங்கன்னா சிக்கன் பிரியாணியே தோற்று போகும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
இப்போ
கொண்டக்கடலை பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிடலாம்.
அடுப்பில்
ஒரு பாத்திரம் வச்சு காஞ்சதும் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் மசாலா பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம். இங்கே பட்டை, லவங்கம், ஸ்டார் பூ, கல்பாசி, சோம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, மராட்டி மொக்கு ஒன்று சேர்த்துக்கோங்க. பிரியாணி வெஜ் பிரியாணிக்கெல்லாம் இது சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். மசாலா பொருளெல்லாம் எண்ணெயில் சேர்த்துட்டு கூடவே கட் பண்ண வெங்காயம், பச்சை மிளகாய் உள்ளே சேர்த்துருங்க. வெங்காயம் பச்சை மிளகாலாம் சேர்த்ததும்
ஹை ஃப்ளேமில் 8லிருந்து 10 நிமிஷம் நல்லா வதக்குங்க. வெங்காயம் கலர் மாதிரி வரணும். வெங்காயம் இது போல் பாதி அளவு வதங்கி வந்ததும் ஊற வச்ச கொண்டக்கடலை சேர்த்துக்கோங்க. நான் 100 கிராம் கொண்டக்கடலை ஊற வச்சு எடுத்திருக்கேன். வெங்காயம் கூடவே சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது போல் வதக்கும் போது வெங்காயமும் பொன்னிறமாக வதங்கி வரும். கொண்டக்கடலையும் இது போல் எண்ணெயில் ஃப்ரை பண்ணும்போது எண்ணெயிலேயே முக்கால் பாகம் வெந்துடும். கொண்டக்கடலை பிரியாணியும் இது போல் வதக்கி செய்யும்போது டேஸ்ட்டாக இருக்கும். பிரியாணி செய்யும் போதெல்லாம் வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதக்கி செய்யுங்க. வெஜ் பிரியாணியாக இருந்தாலும் நான்வெஜ் பிரியாணியாக இருந்தாலும் வெங்காயம் இது போல் பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. வெங்காயம் இது போல் பொன்னிறமாக வதங்கி வந்ததும் பொடியாக கட் பண்ண 1 டேபிள் ஸ்பூன் புதினா, 1 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி சேர்த்து வதக்கிடுங்க.
புதினா கொத்தமல்லி சேர்த்து கலந்து கொடுத்து தக்காளி சேர்த்து தொக்கு மாதிரி வதங்கி வரணும். அது போல் வதக்கிக்கோங்க. தக்காளி வதங்குறதுக்குள்ளே இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம்.
இந்த ஜாரில்
10 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஸ்பூன் கசகசா, 5-6 போல் முந்திரி சேர்த்துருக்கேன்.
அரை
ஒரு சில் தேங்காய் மேல் தோலை சீவிட்டு சேர்த்துருக்கேன்.
இந்த பொருளெல்லாம் சேர்த்துட்டு
நைஸாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், தக்காளி இது போல் வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இது போல் வதங்கி வந்ததும் இஞ்சி, பூண்டு, தேங்காய், கசகசா, முந்திரியை இது போல் நைஸாக அரைச்சி குக்கரில் சேர்த்துருங்க. குக்கரில் சேர்த்ததும் ஒரு நிமிஷம் கலந்து கொடுத்து காரத்துக்காக 1 ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். இந்த மிளகாய் தூளில் காரம் இருக்காது, கலருக்காக சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட காஷ்மீரி மிளகாய் தூள் இல்லைன்னா தனி மிளகாய் தூள் உங்களோட விருப்பத்துக்கு கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு அடுப்பு தீ மீடியம் ஃப்ளேமில் வச்சு 5 நிமிஷம் கைவிடாமல் கலந்து கொடுங்க. நம்ம சேர்த்துருக்கிற தக்காளி, வெங்காயம் இந்த மசாலா பொருளெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி கமகமன்னு வாசனை வரும். இது போல் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் 2 கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். 4 கிளாஸ் தண்ணி அளந்து வச்சுருக்கேன். தண்ணி சேர்த்துக்கலாம். இது போல் நீங்கள் எவ்வளோ அரிசி எடுக்கிறீங்களோ அது போல் தண்ணி அளந்து சேர்த்துக்கோங்க. இந்த டைமில் தண்ணி சேர்த்துட்டு கலந்து கொடுத்து கொண்டக்கடலை பிரியாணிக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சால்ட்டு சேர்த்ததும் ஹை ஃப்ளேமில் கொதிக்க விடுங்க. இது போல் கொதித்து வந்ததும் கலந்து கொடுத்து ஊற வச்ச அரிசியை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இது உள்ளே சேர்த்துருங்க. அரிசி சேர்த்து கலந்து கொடுத்து 5 நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயே கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து இது போல் அரிசியும் தண்ணியும் சேர்ந்து வந்ததும் மீடியம் லோ ஃப்ளேமில் குக்கர் மூடி 10 நிமிஷம் விட்டு இறக்குங்க. பாருங்கள், 10 நிமிஷம் விட்டு கம்ப்ளீட்டாக ஆறட்டுன்னு திறந்துருக்கேன். கொண்டக்கடலை பிரியாணி சூப்பராக கமகமன்னு வாசனையோடு ரெடி ஆயிடுச்சு. இது போல் கொண்டக்கடலை பிரியாணி செஞ்சிங்கன்னா சிக்கன் பிரியாணியே தோற்று போகும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், கொண்டக்கடலை பிரியாணி பொல பொலான்னு சூப்பராக வந்திருக்கு. இது போல் கொண்டக்கடலை பிரியாணி லஞ்சுக்கு டின்னருக்கு எப்போ வேணும்னாலும் செய்யலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது போல் நீங்களும் தப்பாமல் ஒரு முறை செய்யுங்க. முதல் முறையாக செய்கிறவங்க கூட இந்த மாதிரி சுலபமாக செய்யுங்க, டேஸ்ட்டாக அவ்வளோதான்.
இருக்கும்.
கமகமன்னு வாசனையோட கொண்டக்கடலை பிரியாணி ரெடி ஆகிடுச்சு.
இது
போல் ஈஸியாக கொண்டக்கடலை பிரியாணி செய்யுங்க, ரசித்து சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே நீங்கள் பார்க்கலாம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.